இப்பெல்லாம் திரைப்படங்களில் நடிக்கும் நடிகர் நடிகைகளை விட நாடகங்களில் நடிக்கும் நடிகை நடிகைகளுக்கு தான் அதிகமான ஃபேன்ஸ் இருந்து வந்துட்டு இருக்காங்க. அவ்வளவு எதுக்குங்க, முன்னாடிலாம் தமிழ்நாட்டுல நாடகங்கள் அப்படின்னு சொன்னா வெறும் பெண்கள் மட்டும்தான் பார்ப்பாங்க. தற்போது இருக்க நிலைமையே வேற. நாடகங்களை ஆண்களும் வந்துட்டு ரொம்பவே உன்னிப்பா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது எல்லாத்துக்கும் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நாடகங்களில் ரொம்பவே அழகான நாயகிகள் தற்போது நடித்து வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, முதல் முதல்ல இதுக்கு வித்துட்டது நம்மளுடைய sun tv தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வந்த நாகினி சீரியல் தாங்க. நாகினி சீரியலில் வந்த மௌனி ராய் தான் வந்துட்டு முதல் முதலில் ஆண்களை வந்து நாடகத்தை பார்க்க வைத்தது. அதுக்கப்புறமா விஜய் டிவியில ஒளிபரப்பாகி கொண்டு வந்திருக்கும் அனைத்து நாடகங்களையுமே வந்துட்டு ஆண்கள் விரும்பி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. தற்போது பிரபல தொலைக்காட்சி நிறுவனத்தால் ஒளிபரப்பு செய்யப்பட்டு வந்துட்டு இருக்க நந்தினி மற்றும் தெய்வமகள் இந்த ரெண்டு நாடகங்களையும் நடிக்கும் நடிகைகளுக்கு தமிழ்ல ஏகப்பட்ட ஆண்கள் ஃபேன்ஸ் பட்டாலுமே இருந்து வந்துட்டு இருக்குன்னு சொன்னா கண்டிப்பா அது மிகையே ஆகாது. இவங்களுடைய முன்னேற்றம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தற்போது அதே பிரபல தொலைக்காட்சி நிறுவனத்துல இவங்க புதிதாக ஒரு ஷோவை காம்பேரிங் பண்ணி வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. இவங்க ரெண்டு பேருமே ரொம்பவே அழகா இருக்கவங்க. அதனால இவங்க காம்பேரிங் பண்ற அந்த ஷோவும் தற்போது ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. அந்த ஷோல வந்துட்டு சின்ன பசங்க எல்லாம் வந்து அவங்களுடைய திறமைகளை காமிச்சிட்டு இருந்தாங்க. சில பேர் வந்துட்டு பாட்டு பாடுறாங்க, சில பேர் வந்துட்டு நடனம் ஆடுறாங்க, சில பேர் வந்துட்டு அவங்களுடைய யோகா திறமையெல்லாம் வந்துட்டு வெளிப்படுத்தியிருந்தாங்க. அப்படி வெளிப்படுத்தும் போது நேற்று ஞாயிற்றுக்கிழமை ஒளிபரப்பு செய்யப்பட்ட அசத்தல் சுட்டிஸ் என்ற ப்ரோக்ராம சிறுவர்கள் அவங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தினாங்க. இதை பார்த்த நம்மளுடைய nandhini serial நடிகையும் theivamagal serial நடிகையும் வந்துட்டு கண்ணில் தண்ணி வச்சிருந்தாங்கன்னா பாத்துக்கோங்க. அந்த நாடகத்துல இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு ரொம்ப தைரியமான கேரக்டர்ல நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு இந்த ஷோல அழுதது அனைத்து மக்களையுமே உத்து பார்க்க வச்சுச்சுன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.